வணக்கம். ஒரு தேசத்தோட திருப்புமுனை, அதோட வலி, மாற்றம், இது எல்லாத்தையும் ஒரே ஒரு சின்ன சிறுகதைக்குள்ள அடக்கிட முடியுமா? இன்னைக்கு நாம பேச போறது அப்படிப்பட்ட ஒரு படைப்பை பத்தி தான். ரஞ்சுகுமாரோட கோசலை. ஒரு தாயோட கண்ணீருக்குள்ள ஒரு தேசத்தோட கதைய சொல்ற அந்த ஆழமான பயணத்துக்குள்ள நாம போகலாம் வாங்க. சோ இந்த கேள்வியிலிருந்து தான் நம்மளோட இந்த முழு அலசலும் தொடங்குது. பாருங்க, கலைங்கிறது வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் கிடையாது, அது ஒரு காலத்தோட சாட்சி. கோசலை சிறுகதை இதை எப்படி செஞ்சு காட்டுச்சு, அதை தான் நாம இப்போ பார்க்க போறோம். சரி, இப்போ இந்த கதையோட ஆழத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, இந்த கதை பிறந்த இலக்கியச் சூழல். ஏன்னா எந்த ஒரு படைப்புமே அது வர்ற காலத்தோட குழந்தை மாதிரி தான். குறிப்பா 1980கள்ல இருந்த அந்த கொந்தளிப்பான இலங்கை சூழல்ல tamil இலக்கியம் தனக்குத்தானே எப்படி ஒரு புது ரூபத்தை கொடுத்துக்குச்சுன்னு பார்த்தாதான் கோசலையோட உண்மையான பவர் என்னன்னு நமக்கு புரியும்.
விமர்சகர் கா. சிவத்தம்பி சொல்ற மாதிரி 1960களுக்கு அப்புறமா tamil இலக்கியத்துல ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்துச்சு. அதாவது கதை சொல்ற ஸ்டைலே மாறிடுச்சு. முன்னெல்லாம் கதைகள் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல போகும், ஆரம்பம், நடுவுல ஒரு ட்விஸ்ட், அப்புறம் முடிவுன்னு. ஆனா இப்போ கதைகள் மனுஷ மனசோட சிக்கலான லேயர்ஸ்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சுது. இது வெறும் ஃபார்ம்ல வந்த மாற்றம் இல்லைங்க, உலகத்தையே பார்க்கிற பார்வையில வந்த ஒரு பெரிய புரட்சி அது.
இந்த இலக்கிய மாற்றத்தை நாம சும்மா பார்க்க முடியாது. இதோட வரலாற்று பின்னணியையும் சேர்த்து பார்க்கணும். குறிப்பா 1983ஆம் வருஷம் இலங்கை tamil சமூகத்தோட மனசுல, அவங்க சிந்தனையில ஒரு பெரிய கோடு போட்ட வருஷம் அது, ஒரு டிவைடிங் லைன். அந்த நேரத்துல இருந்த வலி, நம்பிக்கை, குழப்பம் எல்லாத்தையும் பதிவு செய்ய ஒரு புது ஜெனரேஷன் எழுத்தாளர்கள் வந்தாங்க. அவங்கள ஒருத்தர் தான் ரஞ்சகுமார்.
ஓகே, அந்த இலக்கிய பின்னணியிலிருந்து இப்போ நேரா நாம கதைக்குள்ள போலாம். ரஞ்சகுமாரோட கோசலை. இந்த கதையோட மையம் யாரு தெரியுமா? பேரே இல்லாத ஒரு தாய். ஆமா, நாம இந்த முழு உலகத்தையும் அவங்களோட கண்ணு வழியா தான் பார்க்க போறோம். கதை ரொம்ப சிம்பிளான ஒரு குடும்பத்துல தான் ஆரம்பிக்குது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒரு விதவை தாய், அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. ஆனா இங்க நாம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. கதை முழுக்க அந்த அம்மாவுக்கு ஒரு பேரு கூட கிடையாது. ஏன்? ஏன்னா அவங்க ஒரு தனி மனுஷன் மட்டும் இல்ல, அவங்க அந்த காலத்துல வாழ்ந்த எல்லா தாய்மார்களோட குரல், அவங்களோட வலியோட ஒரு சிம்பல்.
இந்த கோட் அந்த தாயோட மனநிலைய ரொம்ப அழகா சொல்லுது. பாருங்க, அவங்களோட அன்பு ஒன் சைடட் கிடையாது, அது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனது, ரொம்ப ஹியூமன். ஒரு பக்கம் பையனோட எதிர்காலத்தை பத்தின கவலை, இன்னொரு பக்கம் அவனை இழந்துடுவோமோங்கிற ஒரு சின்ன சுயநலம் கலந்த பயம். இது ரெண்டுக்கும் நடுவுல அவங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்குது.
சரி, இப்போ அந்த அம்மாவுக்கு அடுத்து அந்த குடும்பத்தோட ரெண்டு பில்லர்ஸ் மாதிரி இருந்த ரெண்டு பசங்களை பத்தி பாப்போம். குலம், சீலன். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஜெனரேஷனோட ரெண்டா உடைஞ்ச யதார்த்தத்தோட சிம்பிள்ஸ்னு சொல்லலாம்.
இந்த ரெண்டு அண்ணன் தம்பியும் ரெண்டு வேற வேற உலகங்க. ஒருத்தன் குலம், மெக்கானிக், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப். அவனோட கைகளெல்லாம் வேலை செஞ்சு காய்த்து போயிருக்கும். ஆனா அவனோட தம்பி சீலன் அப்படி ஆப்போசிட், ரொம்ப சாஃப்ட், அமைதியானவன், அம்மாவுக்கு ரொம்ப செல்லம். சொல்லப்போனா அவன் அந்த வீட்ல இருக்கிறது தான் அந்த வீட்டுக்கே ஒரு அமைதியையும் ஒழுங்கையும் கொடுத்துச்சு.
ஷீலன் வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களால நிறைஞ்சிருந்துச்சு. காலையில அவன் சைக்கிளை துடைக்கிற சத்தம், வீட்ல மெல்லிசா கேக்குற ரேடியோ பாட்டு, ஈவினிங்ல எல்லாரும் சேர்ந்து குடிக்கிற டீ, இந்த மாதிரி சிம்பிளான மூமெண்ட்ஸ் தான் அந்த அம்மாவுக்கு முழு சந்தோஷம். அது ஷீலன் அவங்களுக்காக செஞ்ச ஒரு குட்டி உலகம். சொல்லுவாங்களே, புயலுக்கு முன்னாடி ஒரு அமைதி இருக்குன்னு, அப்படிதான் இதுவும். சீலன் வீட்டை விட்டு போன அந்த காலைய ரஞ்சகுமார் விவரிக்கிற விதமே நமக்குள்ள மெதுவா ஒரு டென்ஷனை ஏத்தும். அவன் வழக்கம் போல இல்ல, அமைதியா இருக்கான், போறான்னு இழுத்து இழுத்து சொல்றான். கடைசியா திரும்பி பார்க்கற அந்த ஒரு பார்வை எல்லாமே ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லுது. கடைசியா சாயங்காலம் சீலன் இல்லாம அவனோட சைக்கிள் மட்டும் வீட்டுக்கு திரும்பி வருது பாருங்க. அந்த ஒரு நொடியில அந்த அம்மாவோட உலகம் மொத்தமா உடைஞ்சு போகுது. அவ்வளவுதான், எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவைப்படல, யாரும் வந்து எதுவும் சொல்லல. அந்த சைக்கிளை பார்த்த அந்த ஒரே நொடியில அந்த அம்மாவுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. தன்னோட செல்ல புள்ள, தன்னோட அமைதியான பையன் இப்போ தன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான்னு. இது அந்த கதையில வர்ற ஒரு அம்மாவோட கதை மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல பல குடும்பங்கள்ல இதுதான் நிஜமா இருந்துச்சு. இந்த கதையோட சோகம் நம்மள ரொம்பவே பாதிக்குது இல்லையா? ஆனா ஒரு இலக்கிய படைப்பா இதோட முக்கியத்துவம் எங்க இருக்கு? ஏன் இத்தனை வருஷம் கழிச்சும் கோசலைய பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்? அது ஏன் ஒரு அழியாத சாட்சியா நிக்குது? வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இப்போ நாம இந்த கதையோட அடுத்த லேயருக்குள்ள போறோம். இத புரிஞ்சிக்க பண்பாட்டு குறியீடு, அதாவது கல்ச்சுரல் சிம்பிள்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கலாச்சாரத்துல நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போன சில கேரக்டர்ஸ் அல்லது விஷயங்கள் இருக்கும். ராமன், சீதை, கர்ணன் மாதிரி. இந்த மாதிரி ஒரு பழைய சிம்பிளை எடுத்து ஒரு புது சூழ்நிலையில வைக்கிறப்போ அந்த படைப்புக்கு ஒரு தனி ஆழம் கிடைக்கும். ரஞ்சகுமார் கோசலையில கரெக்டா இதைத்தான் பண்றாரு.
இதுதான் இந்த கதையோட மாஸ்டர் ஸ்ட்ரோக். விமர்சக சிவத்தம்பி சொன்ன இந்த ஒரு வரி ரொம்ப முக்கியம். அந்த பேரே இல்லாத அம்மா இப்போ வெறும் ஒரு சாதாரண அம்மா இல்ல. எப்போ அவங்க பையன் ஒரு லட்சியத்துக்காக வீட்டை விட்டு போனானோ அப்பவே அவங்க ராமனை காட்டுக்கு அனுப்புன கோசலையா மாறிடுறாங்க. பாத்தீங்களா, ரஞ்சகுமார் எப்படி ஒரு தனிப்பட்ட குடும்பத்தோட சோகத்தை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு புராண சோகமா மாத்தி அதுக்கு ஒரு காவியத்தன்மையை கொடுக்கறாருன்னு. இதுதான் இந்த கதையோட ஜீனியஸ். அப்போ சுருக்கமா சொன்னா கோசலையோட லெகசி என்ன? ஒன்னு, அது 80கள்ல இருந்த சூழலை அப்படியே புடிச்சு வச்ச ஒரு டைம்லெஸ் போட்டோகிராஃப். ரெண்டு, ஒரு பெரிய சமூக போராட்டத்தை ஒரு அம்மாவோட கிச்சன்ல இருந்து நமக்கு காட்டினது தான் அதோட ஸ்பெஷாலிட்டி. மூணு, ஒரு ஜெனரேஷனோட தியாகத்தை புரிய வைக்க நம்ம புராண குறியீடுகளை அது பயன்படுத்திக்கிச்சு. எல்லாத்துக்கும் மேல ஹிஸ்டரிய வெறும் புள்ளி விவரமா சொல்லாம மனுஷ உணர்வுகள் வழியா பதிவு செஞ்சு இன்னைக்கும் ஒரு அழியாத சாட்சியா நிக்குது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல நாம முடிச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, வரலாற்று புத்தகங்கள் நமக்கு தேதிகளையும் சம்பவங்களையும் புள்ளி விவரங்களையும் சொல்லும். ஆனா அந்த சம்பவங்களுக்குள்ள வாழ்ந்த மனுஷங்களோட உணர்ச்சிகளை, அவங்களோட வலிய, அவங்களோட ஏக்கத்தை எது பதிவு செய்யும்? ஒருவேளை அது கோசலை மாதிரி கலைப்படைப்புகளால மட்டும்தான் முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?